சின்ன மருமகள் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ போயிட்டு காவியா கிட்ட எல்லா உண்மையும் நிரூபிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து நேராக தாமரை கிட்ட போயிட்டு ஏன் தாமரை இப்படி பண்ண, எதுக்காக இப்படி பண்ண நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக அப்படியே நடிக்கிறாங்க. காவியா அதுக்கு பின்னாடி தான் டோருக்கு பின்னாடி இருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து தாமரைக்கு தெரியறது கிடையாது. பணக்கார சம்பந்தம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எப்படிப்பட்ட ஆட்டம் போட்டீங்க, கடைசியில் பார்த்தியா இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு தாமரை என்னென்ன பிளான் பண்ணாங்களோ அதை எல்லாமே ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. இப்போ உடனே காவியா வாமா இங்க பார்த்தல, என்னுடைய பையன் எந்த தப்புமே பண்ணாதவன், இவ தான் இந்த கல்யாணத்தை கெடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி ஒரு பிளான் போட்டிருக்காங்க, இனியாவது நீ என்னுடைய பையனை நம்பு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டி, நான் ரொம்ப பெரிய பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் போஸை நம்பி இருக்கணும், போஸை அடிச்சிட்டேன், அது மட்டும் இல்லாமல் போஸ் நடந்துக்கிட்டதை என்னால் மறக்கவும் முடியல, அதனால தான் இப்படி நடந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக காவியா சொல்கிறாங்க. உடனே தாமரையை அடிச்சிட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் கட்டிக்க போகிறவர் மேலே இப்படி ஒரு பழியை போட்டேன், நீ எல்லாம் ஒரு பொம்பளையான்னு சொல்லி திட்டிட்டு போகிறாங்க. உடனே ஈஸ்வரி ஒரே கல்லில் ரெண்டு மாங்க பார்த்தல, இதுக்கு மேலே என்கிட்ட கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோ, இனி என்னுடைய பையனை கெட்ட பேர் ஆக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ண உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு தாமரையையும் சாவித்திரியும் மிரட்டிட்டு அங்கேருந்து ஈஸ்வரி கிளம்பி போகிறாங்க. அம்மா எல்லாம் கை கூடி வர நேரத்தில் இப்படி நடந்துருச்சேன்றாங்க. விடுடி, அவ நடந்துக்கிற விதத்தை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, அவெல்லாம் இந்த வீட்டில் ரொம்ப நாளைக்கெல்லாம் தாக்கு பிடிக்க மாட்டா, துண்டை காணோம் துணியை காணோம், உன் வாழ்க்கையும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு ஓடி தாண்டி போக போறான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே சாவித்ரி அதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இப்போ ஈஸ்வரி ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. போஸோட கல்யாணம் நல்லபடியா நடக்கும்ன்ற எண்ணத்துல ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. சேது வந்து உண்மையை நிரூபிக்கிறதுக்காக போராடிட்டு இருக்காங்க. இப்ப போஸ் கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளவே சேது ஆதாரத்தை எடுத்துட்டு வந்து ராஜாங்கத்துக்கிட்ட கொடுப்பாங்களா? அப்படி கொடுத்தா ராஜாங்கம் போஸுக்கு கொடுக்க வேண்டிய பணம் 1 கோடி ரூபாய் கொடுப்பாங்களா இல்லையா? ஈஸ்வரியோட பித்தலாட்டம் நாடகம் எல்லாமே ராஜாங்கத்துக்கு தெரிய வருமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.